குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொல்லிட்டு போனான் சார். கதரும் குடும்பத்தார். சிதைக்கப்பட்ட பட்டதாரி இளைஞர். வடசென்னை படபாணியில் நடந்த கொலை. காஞ்சிபுரத்தை உலுக்கும் சம்பவம். காஞ்சிபுரம் மாவட்டம் காரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஜேக்கப். 60 வயது மதிக்கத்தக்க இவர் போக்குவரத்து துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தற்போது அதிமுக கட்சியில் கிளை செயலாளராக உள்ளார். இவரது மனைவி காந்தாமணி. இந்த தம்பதிக்கு 3 மகன்கள் உள்ளனர். அதில் அவர்கள் மூவரும் தங்களது படிப்பை முடித்துவிட்டு ஆங்காங்கே வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுடைய மூத்த மகன் ஆனந்தன், இவருக்கு 31 வயது ஆகிறது. பல்வேறு பட்டப்படிப்புகளை படித்துவிட்டு அரசு பணிக்காக காத்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு அந்த வேலை கிடைக்காததால் கடந்த 7 ஆண்டுகளாக செட்டியார்பேட்டை பகுதியில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இடைத்தரகராக செயல்பட்டு வந்துள்ளார். அங்கு வரும் பயனாளிகளுக்கு LLR licence பெற்று தருதல், வாகனங்களுக்கான FC புதுப்பித்தல் போன்ற பணிகளை கமிஷன் அடிப்படையில் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஆனந்தன் தனது குடும்பத்தாருடன் வீட்டில் இருந்துள்ளார். அப்போது அன்றிரவு ஆனந்தனுக்கு அவரது செல்போனில் அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதன் பிறகு ஆனந்தன் தனது பெற்றோரிடம் நண்பர்களுடன் வெளியில் செல்வதாக கூறிவிட்டு தந்தை ஜாக்கப்பின் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காரப்பேட்டை பகுதியில் மூடப்பட்டிருந்த ஒரு டிஃபன் கடைக்கு சென்றுள்ளார். இதையடுத்து அந்த கடையில் ஆனந்தன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தியதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் ஆனந்தன் அன்றிரவு வீட்டுக்கு செல்லவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது பெற்றோர் ஆனந்தனை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். ஆனால் அவர் அந்த அழைப்பை எடுக்கவில்லை. இதனிடையே அடுத்த நாள் காலை அந்த டிஃபன் கடைக்கு வந்து பார்த்தபோது அந்த இடம் முழுக்க ஏராளமான மக்கள் குவிந்திருந்தனர். இத்தகைய சூழலில் ஒருவித பதற்றத்துடன் உள்ளே நுழைந்து பார்த்தபோது ஆனந்தனின் குடும்பத்தார் அதிர்ச்சியில் உறைந்தனர். அன்றிரவு வீட்டை விட்டு சென்ற ஆனந்தன் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்த அவரது குடும்பத்தார் அந்த இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அந்த இடம் முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட ஆனந்தனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து ஆனந்தன் கொலை செய்யப்பட்ட இடத்தை முழுவதுமாக ஆய்வு செய்தனர்.
அந்த டிஃபன் கடையின் மேஜையில் கஞ்சா புகை துண்டுகள், மது பாட்டில்கள் மற்றும் சிகரெட் வஸ்துகள் உள்ளிட்டவை இருந்தது. வடசென்னை படத்தில் ராஜன் கதாபாத்திரத்தை கொலை செய்யும் காட்சிகளைப் போல் அந்த இடம் அமைந்திருந்தது. இத்தகைய சூழலில் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் சம்பவத்தன்று ஆனந்தன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்த சென்றுள்ளார். அப்போது ஆனந்தனுக்கும் அவரது நண்பர்களுக்கும் ஏற்பட்ட தகராறில் அல்லது அங்கு வந்த மர்ம நபர்கள் யாரேனும் ஆனந்தனை கொலை செய்திருக்கலாம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆனந்தனின் தந்தையான ஜேக்கப் நண்பர்கள்தான் தனது மகனை கொலை செய்ததாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனந்தனை கொலை செய்வதற்கான காரணம் என்ன, இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்து துப்பு துலக்கி வருகின்றனர். தற்போது சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் பட்டதாரி இளைஞர் ஒருவர் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போல் வந்து இது பண்ணலாம். கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து சதி பண்ணியிருக்கிறானுங்க எங்கள் பையனை.
எப்போ நடந்தது?
இன்னும் விடிகாலம் 3 மணிக்கோ 2 மணிக்கோ பண்ணியிருக்கிறானுங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது. காலையில் தான் தெரியும். 7 மணிக்கு பையன் போனானே காணோமே காணோமேன்னு பார்த்துட்டு வந்து பார்த்தா, அதுக்கப்புறம் கூட்டமாக வந்து பார்த்தா பையன் காலி மர்டர் ஆகிட்டான்.
கொலை நடந்த இடம் எங்கே?
கொலை இந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டல் KFC எதிரில்
பையன் வந்து என்ன வேலை பண்ணுறான்? என்ன வயசு?
ஆர்டி ஆஃபீஸில் டெம்பரரி வேலை தான் செய்கிறான் பையன். கொலைக்கு எனக்கு தக்க நடவடிக்கை நீதி வேணும் எனக்கு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.